ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி போகிறோம்னா மல்லிகைப்பூ ரகமான இருவாச்சி அப்படிங்கிற மல்லிகை பயிரை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் இந்த இருவாச்சி மல்லிகைப்பூ. இந்த பூ வந்து நம்ம ஸ்டார் ஜாஸ்மின்னு சொல்லலாம், அதாவது நட்சத்திர ஜாஸ்மின்னு சொல்லலாம். ஆனால் இதோட ஒரிஜினல் நேம் பார்த்திங்கன்னா ஜாஸ்மினம் அங்கஸ்டிஃபோலியம். அதாவது இந்த இருவாச்சி மல்லிகைப்பூக்கும் சாதா குண்டு மல்லிகைப்பூக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, ரெண்டு செடியுமே ஆஸ் it is same தான், ஒரே குடும்பத்தை சேர்ந்த பூச்செடி தான். ஆனால் இந்த ரெண்டுத்துக்கும் என்ன ஒரு டிஃப்ரென்ஸ்னால் பூவோட சைஸ் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும், பூவோட இதழ்களில் தான் டிஃப்ரென்ஸ் இருக்கும். மற்றபடி இலைகள் மட்டுமே வச்சு நம்ம பார்க்கும்போது ஒரு மைன்யூட்டான டிஃப்ரென்ஸ் தான் தெரியும். நல்லா இந்த மாதிரி பயிர்களை வந்து பார்க்குறவங்களுக்கு பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். அது என்ன டிஃப்ரென்ஸ்னால், இந்த மாதிரி இருவாச்சி பூச்செடியில் மொட்டுகள் இல்லாத பட்சத்தில் இலைகள் வந்து ரொம்பவே டார்க் க்ரீனாக இருக்கும், ரொம்ப டார்க்கான க்ரீனாக இருக்கும். அந்த டார்க் க்ரீன் வந்து சாதா குண்டு மல்லிகை செடியில் வரவே வராது, அந்த அளவுக்கு க்ரீனாக இருக்கும். ஸோ இதுதான் இந்த டிஃப்ரென்ஸு. இதை வச்சு தான் நம்ம வேரியேஷன் வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ இந்த ரெண்டுத்துக்கும் விழக்கூடிய நோய்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, சாதா குண்டு மல்லி செடிக்கு விழக்கூடிய நோய்கள் எல்லாமே அப்படியே இந்த இருவாச்சி மல்லிகைப்பூ செடிக்கும் விழும். பேன் தாக்குதலாக இருக்கட்டும், புழு தாக்குதலாக இருக்கட்டும், இலை புழு தாக்குதலாக இருக்கட்டும், வால் பேன் தாக்குதலாக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா புழு பூச்சி தாக்குதலுமே குண்டு மல்லிகை செடிக்கும் விழும், இதே இருவாச்சி மல்லிகைப்பூ செடிக்கும் விழும். ஸோ இந்த ரெண்டுத்துக்குமே நம்ம பயன்படுத்தக்கூடிய மருந்து வந்து குண்டு மல்லிகை செடிக்கு பயன்படுத்தக்கூடிய எல்லா மருந்துகளையுமே நம்ம இந்த இருவாச்சி மல்லிகைப்பூ செடிக்கு பயன்படுத்தலாம். அதேமாதிரி குண்டு மல்லிகை செடிக்கு ஏற்படக்கூடிய அதே நோய் இந்த இருவாச்சி மல்லிகைப்பூ செடிக்கும் ஏற்படும். அது வேர்களாக இருக்கட்டும், இல்லைனா வாடல் நோயாக இருக்கட்டும், இல்லைனா ரஸ்ட்டுன்னு சொல்லக்கூடிய துரு நோயாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பல்வேறு வகையான பூஞ்சான தாக்குதல் குண்டு மல்லிகை செடிக்கு ஏற்படக்கூடியது எல்லாமே இதுக்கும் ஏற்படும். அதை சரி செய்கிறதுக்கு நம்ம அந்த குண்டு மல்லிகை செடிக்கு பயன்படுத்தக்கூடிய அதே பூஞ்சான கொல்லியை இந்த இருவாச்சி மல்லிகைப்பூ செடிக்கு பயன்படுத்தலாம். அதேமாதிரி நம்ம எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதுக்காக இந்த வீடியோ வந்து லூப்பிங் பண்ணியிருக்கோம், நீங்கள் ஆடியோ மட்டும் ஏர் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த இருவாச்சி மல்லிகை செடியோட ஃப்ளவரிங் சீசன், அதாவது பூக்கும் காலம் அப்படின்னு பார்க்கும்போது வழக்கம் போல் இந்த குண்டு மல்லிகை பூக்கக்கூடிய அதே காலம்தான். அதாவது பனி காலத்துக்கு பிற்பகுதியிலேருந்து மழை காலத்துக்கு முற்பகுதி வரை இதோட ஃப்ளவரிங் சீசன் அமையும். இதோட பீக் சீசன், உச்சகட்டமான பூக்கும் காலம் அப்படின்னு பார்க்கும்போது மே மாத காலத்திலேருந்து செப்டம்பர் வரையிலான காலங்கள் தான் உச்சபட்சமான பூக்கும் காலம். ஸோ இந்த இருவாச்சி மல்லிகைப்பூ செடியிலையும் குண்டு மல்லிகைப்பூ செடி மாதிரியே தான் மழை காலங்கள்லேயும் பனி காலத்துலேயும் இயற்கையாக பூக்கள் வந்து அதிகமாக பூக்காது. ஏதேனும் ஓரிரு பூக்கள் மட்டும்தான் பூக்கும், ரேராக தான் பூக்கும் அதுவும். அதேமாதிரி எதனால் மழை காலத்துலேயும் பனி காலத்துலேயும் பூக்கள் வந்து பூக்க மாட்டேங்குது அப்படின்னா, அது வந்து ஆஃப் சீசன், அதாவது பூக்கள் பூக்கிறதுக்கான போதுமான காலநிலை இருக்காது. அதாவது சன்லைட்டும் டெம்பரேச்சரும் போதுமான அளவு கிடைக்காததுனால ஒளிச்சேர்க்கை சரிவர நடக்காது. அப்படி நடக்காமல் இருக்கிறதுனால பூக்கள் எடுக்கிறதுக்கான மொட்டுகள் வந்து ஃபார்ம் ஆகாது, அதுக்கான ஹார்மோனே பயிரில் வந்து செக்ரேட் ஆகாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் பூக்கள் பூக்கிறதுக்கான தன்மை பயிருக்கு கிடைக்காது. ஸோ அதனால் கொடி அடிக்கும், ரெட்டை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. மொட்டுகள் எடுக்காமல் கொப்பு தழுத்துக்கிட்டே இருக்கும், ஆனால் பூக்கள் வராது. இந்த மாதிரி ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து போதுமான டெம்பரேச்சர் கிடைக்காதனாலையும் மண்ணில் வந்து ஈரப்பதம் அதிகமாக ஆகிறதுனாலையும் இந்த மாதிரி பூக்கள் பூக்காமல் போகும். இது வந்து டெம்ப்ரரி தான், அந்த ஆஃப் சீசனில் மட்டும்தான் இப்படி இருக்கும். திருப்பி வெயில் காலம் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக செடி வந்து பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிரும்.
அதேமாதிரி இந்த iruvatchi malligai செடிக்கு எவ்வளோ நேரம் சன்லைட் தேவை அப்படின்னு பார்க்கும்போது ஆஸ் it is குண்டு மல்லிகை செடிக்கு தேவைப்படக்கூடிய அதே நேரம் தான். குறைஞ்சது ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் வெயில் தேவை. அப்படி அதுக்கு கம்மியாக மூணு மணி நேரத்துலேருந்து நாலு மணி நேரம் கிடைக்கிற பட்சத்தில் மொட்டுகள் எடுக்காது, கம்மியான அளவில் மொட்டுகள் எடுக்கும். எவ்வளோ கம்மியான அளவில் மொட்டுகள் எடுக்கும் அப்படின்னா, சூரிய ஒளி சரிவர கிடைக்கக்கூடிய மல்லிகை செடியில் ஒரு பத்து மொட்டு எடுக்குது அப்படின்னா, இதே இந்த கம்மியான அளவில் சூரிய ஒளி கிடைக்கக்கூடிய இந்த செடி ரெண்டுலேருந்து மூணு மட்டும் தான் எடுக்கும், அவ்வளோதான் பூக்கும். எதனாலனா ஒளிச்சேர்க்கை வந்து சரிவர நடக்காது. ஸோ பூக்கும் ஹார்மோனும் சரிவர செக்ரேட் ஆகாது. அதனால் பூக்கள் பூக்கிற தன்மை பயிருக்கு கிடைக்காது. ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு யூஸ்ஃபுல்னு கமெண்ட் பண்ணுங்கள். எதனாலனா நீங்கள் லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்னு கமெண்ட் பண்ணுற மூலயமா இந்த வீடியோ வந்து பல பேருக்கு சஜஷனில் போய் காட்டும். அதாவது குறிப்பாக சொல்லணும்னா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு யூஸ்ஃபுல்லாக கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.